ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னரும் வாக்காளர் பட்டியல் கட்டாயம் திருத்தப்பட வேண்டும் என சட்டமே சொல்கிறது. அப்படிப்பட்ட SIR நமக்கு புதுசில்ல. அரசியல் கட்சிகள் கேள்வி எழுப்பிய போதெல்லாம் 1951 முதல் 2004 வரை 8 முறை திருத்தம் நடந்திருக்கிறது. ஆனால் கடைசி SIR நடந்தது 2002 முதல் 2004 வரை. இந்த நீண்ட இடைவெளியால் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படவில்லை. இடம்பெயர்ந்தவர்களின் பேரில் போலிப் பதிவுகள் பெருகிவிட்டன. இந்த போலிப் பதிவுகளை நீக்கி வாக்காளர் பட்டியலின் தரத்தை உயர்த்த உதவும் இந்த புதிய SIR மூலம் வாக்காளர் பட்டியல் திருத்தம் எப்படி நடக்கும்னா, அரசு அதிகாரிகளே வீடு வீடாக வந்து சரிபார்க்கும் பணி நவம்பர் 4ஆம் தேதி முதல் டிசம்பர் 4ஆம் தேதி வரை நடைபெற்றதும், பொதுவெளியில் மாதிரி வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9இல் வெளியிடப்பட்டு வாக்காளர்களிடம் திருத்தத்திற்கான மனுக்கள் டிசம்பர் 9 முதல் ஜனவரி 8, 2026 வரை பெறப்படும். வெளியிடப்பட்ட மாதிரி வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் தவறிருப்பின் திருத்தம் செய்து இறுதிப் பட்டியல் பிப்ரவரி 7, 2026இல் இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்படும். இந்த வெளிப்படையான வாக்காளர் பட்டியல் திருத்தத்தால் இறந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்களின் பெயரில் திமுக கூட்டணி கட்சிக்காரர்களால் போடப்பட்டு வந்த போலி ஓட்டுகளை இனிமேல் பயன்படுத்த முடியாது. அதனால்தான் திமுக கூட்டணி கட்சிகள் பயந்து நடுங்கி சாரை பற்றி தவறான தகவலை பரப்புகின்றன.